ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்னது ஆயா ஓயா?
ஆ.
ஆயா ஓயாவா? ஐயோயோ, ஆயாவெல்லாம் பெரிய ஓளு மாதிரியா? என்னங்கடா என்னங்கடா, என்னத்தை கண்டுபிட்டீங்க, என்னத்தை பார்த்துக்கிட்டீங்க? ஆயாலாம் ஆயா கிடையாது, ஓளு மாதிரின்னு சொல்லியிருக்கீங்க. ஏய், என்ன என்ன நடக்குது?
வயசு வயசு
ஆறு எவரு என்னது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன நீங்களாம் அப்படியே காண கிடைக்காத பேச்செல்லாம் பேசுகிறீங்க, காதில் கிழிக்காத பேச்செல்லாம் பேசுகிறீங்க, ரத்தமாக வருது. அப்புறமேட்டுக்கு அப்படின்றீங்க இப்படின்றீங்க.
ஒன்று சேர்த்துட்டுக்கு.
ஆயா ஓயா அப்படியா? சரி சரி. அப்புறமேட்டுக்கு வந்து மத்தியானம் நான் காலையில் ரொம்ப முடியாமல் வெளாச்சேரிக்குள்ள போய் வயிறு தடவத்துக்கு போயிட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து காசு வாங்க ரெடி ஆகிட்டியான்ற. ஏண்டா அப்புறம் வந்து உன்னை நல்லா நல்லா கேட்காம எப்படி கேட்பாங்க? யார்ட்டடா நான் வீடியோ போட்டு காசு கொடுங்கன்னு என்னைக்குடா கேட்டேனே? இல்லை இன்றைக்கி நான் விளாச்சேரிக்கு வ வயிறு தடவை போகும்போது காசு கேட்டேனா? ஆ, அது யார்? நல்லா ஆம்பளையா பொம்பளையாக இருந்தால் நேரடியாக பேசணும். ஆ, மானங்கட்ட தூணா மகனே தூணா மகளே, நல்லா தைரியமான வந்து என்கிட்ட நேராக பேசணும். ஆ, ஆயா ஓயா, யார் ஆயா ஓயா? அது சொல்கிறா சீக்கிரமா. எவ்வளோ எவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க வந்து கமாண்டில். உங்களுக்கெல்லாம் வெக்கமே கிடையாதா? உங்கள் வீட்டில் வயசானவங்க பெரியவங்க யாருமே இல்லையா? ம், எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க? அறிவு கட்டவங்களா? எனக்கு ஏன்னா அப்படியே சாக பொழைக்க போய் கடந்தாலும் என்னை காப்பாற்ற கடவுள் மேலேருந்து வருவார். சரியா? மேலேருந்து கடவுள் வருவார். எங்களுக்கு இருக்காங்க, எங்கள் பேரம்பேத்திங்க இருக்காங்க காப்பாற்றுறதுக்கு. நீ எல்லாம் ஒரு ஆள், ஒத்தர் ஒத்த ஆள், ம், ஓட்ட காசு ஓ இஷ்டத்துக்கு நீ பேசி வீவஸுக்காண்டி என்னன்னா பேசி அள்ளுற. கேட்டால் எனக்கு வீவஸ் வேணாம், நான் சம்பளம் வேணாம் அப்படின்ற. அப்புறம் வந்துக்கிட்டு தானே இருக்கு, வேணா வேணாண்டு வரத்தானே செய்யுது, வந்து வந்து திண்டுக்கிட்டு தானே இருக்க. ஆ, வந்து கமாண்டு போட்டால் அமுக்கிக்கிட்டு போடணும், இல்லாட்டி பேசாமல் போயிடணும். ஆ, நான் உன்ட்ட வந்து கேட்டேன்னா எனக்கு என் பேரம்பேத்திங்க இருக்காங்க, முடியலேட்டா கேட்க ரொம்ப வயிறு முடியும் தக்காளியும் வயிற்றுல சிக்கிருச்சுண்டு காலையிலேருந்து மயங்கி சொக்கி சொக்கின்னு தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நாடகமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏண்டா நாடகமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போ ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சே நல்லா கொஞ்சம் பரவாயில்ல, வலி இல்லை. எந்திரிச்சு உட்காந்து என் ஆட்டத்தை காமிச்சிட்டேன். மானம் கட்டவங்களா, மானம் கட்டவளுகளா, மானம் கட்டவளுகளா, உங்கள் வேலை எதோ அதை பாருங்கள். நாங்கள் யார்கிட்டையும் பொய் சொல்லி இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். நான் அந்த யூடியூப்புக்குள்ளே வந்து ஆறு மாதம் ஆச்சா என்னான்னு தெரில. ஒரு மாதம் சம்பளம் எடுத்திருக்கேன், எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்திருக்கேன். அப்புறமேட்டுக்கு சூப்பர் சாட்டு போட்டிருக்காங்க, அப்புறம் உதவி பண்ணியிருக்காங்க.
இதை சம்பளத்தை விடுங்க, அப்படியே ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அடே ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்குள்ளே தான்டா வரும். கொடுத்தவங்களுக்கு தெரியும் எனக்கு எவ்வளவு அளவு கொடுத்தாங்கன்னு, எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்கன்னு அந்த கொடுத்தவங்களே கணக்கு பார்த்தாலும் தெரியும். ஆறு மாதத்துல ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்குள்ளே தான் நான் வாங்கியிருப்பேன் எல்லார்ட்டையும். சரியா? என்னமோ ஒரு வீடு பங்களா வாங்குற காசாக வாங்கியிருக்கேன், இல்லை கார் வாங்கி ஓட்டியிருக்கானா, இல்லை போட்ட தோடை திருப்பி வச்சுருக்கானா, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தோடை கா அடகு வச்சுருக்கேன் திருப்பி போட்டிருக்கானா, மோதிரம் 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 திருப்பி போட்டிருக்கானா, ஆ இல்லை சங்கிலி சங்கிலியெல்லாம் இல்லை சங்கிலி எடுத்து போட்டிருக்கானா? உனக்கு எங்கே வலிக்குது? ஆயா ஓயான்ற அறிவு கட்டவங்களா, அறிவு கட்டவங்களா? யாராக இருந்தாலும் பேசுவேன்ற, யாராக இருந்தாலும் உண்மைத்தன்மையை பேசு, இல்லாத பொல்லாதெல்லாம் பேசாத. நாடகம் போட்டு சம்பளம் வாங்காதீங்க. ஆ அப்படியே எல்லாருமே கூட்டு களவாணி தான், யாருமே கூட்டு களவாணி இல்லாமலாம் கிடையாது. எல்லாமே கூட்டு களவாணி தான். கூட்டு கூட்டு பேச்சு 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 இதுதான் பண்ணுறீங்க. இதே உண்மை. எந்த ஆயா எந்த ஓயாண்டு வந்து சொல்லணும். சரியா? எனக்கு தெரியும் என்ன ஏது என்னாண்டு. அப்படியாக நாங்கள் வந்து கிரேம் அளவுக்கு இங்கே தப்பு பண்ணிக்கிட்டு உக்காரல, கிரேம் பண்ணுற அளவுக்கு தப்பு பண்ணலை, போய் செய்யில கொண்டு போய் விடுற அளவுக்கு இங்கே தப்பு பண்ணலை. அந்த அளவுக்கு நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நிறையா சம்பாதிக்கலை நாங்கள். சரியா? ஏதோ ஓடுது. நான் ஏன் புலம்பிக்கிட்டே இருக்கேன்னா, யூடியூப் சார் வியூவர்ஸ் கொடுங்க, யூடியூப் சார் சும்மா சும்மா அப்படி நடந்து தான் போகிறா, அதுக்கு எத்தனையோ கோடி வியூவர்ஸு வியூவர்ஸு. சும்மா இந்த சட்டியில் இந்த இப்படி இப்படின்னு வறுக்கிறா, அதுக்கு கோடி வியூவர்ஸு. நாங்களாம் ஒரு வயசானாலும் எப்படி உழைச்சிட்டு ஓ இந்த உழைப்புக்கு காரணமே என் செல்லப்பிள்ளை ஆர்டிஎக்ஸு. சரியா? ஆ இந்த உழைப்புக்கு காரணம் எல்லார் பேரையுமே சொல்ல முடியாதுப்பா, எல்லார் பேரையுமே என்னால் மறந்துடுவேன். அதனால தான் நான் வியாபாரத்துக்கு வாங்கி கொடுத்த மிஷின் இதெல்லாம் வாங்கி கொடுத்தது நம்ம ஆர்டிஎக்ஸ். அதனால தான் நான் அப்படியே வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படினாலும் கோடீஸ்வரி ஆயிடுவோமான்ட்டு. கோடீஸ்வரி ஆயிடுவோமா நம்மளும். அந்த தகர வீட்டை தகர வீடு இருக்குல்ல, எனக்கு இப்போ குடியிருக்கிறல கோரிப்பாளையம், தகரத்தை தட்டிட்டு நல்லா ஒழுகாமல் ஓ இது பண்ணாமல் அழகாக இங்கிட்டு அங்கிட்டு இந்த வீட்டு இந்த வீட்டு சத்தம் கேட்காம அமைதியாக நல்லபடியாக அதெல்லாம் அடைக்காமல் கிடக்கு. நல்லா வருமானம் வந்தால் தானே அடைக்க முடியும். என்னடா ஆயா நல்லா யூடியூப்பில் நல்லா காசு கொடுத்து தகரத்தெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க, இந்த செவரை மறைச்சி விட்டுட்டாங்க, இந்த செவரை மறைச்சி விட்டு கக்குசு. எனக்கு கக்குசு எப்படி தெரியுமா இருக்குது? எங்கள் கக்குசு வந்து ஓட்டதே இருக்குது. அதில் அந்த ஓட்டையில் உக்காந்து எந்திரிக்க முடியல, டமார்னு விழுந்துடணும் கீழே. கையை வச்சு எந்திரிக்கணும், குனிஞ்சு நிமிர்ந்து எந்திரிக்க முடியாது, அதில் உட்காந்து எந்திரிக்க முடியாது கக்குசு.
அதெல்லாம் ஒன்றுமே நான் யார்கிட்ட கே நான் எப்படி என்னன்னு சொல்கிறேன்னு தெரியலை உங்களுக்கெல்லாம். ஆ ஏமாத்துறேன்னு வந்து அடுத்து ஏமாத்துறதுக்கு உள்ளே வந்தியான்னு கேட்குறாடா. அறிவு அறிவு கட்டவனே, தேனா மகளே, தேனா மகனே, அறிவு கட்டவனே. அப்படி வந்து பெருசாக சாகிற மாதிரி ரொம்ப பிரச்சனை வந்துச்சுன்னா நான் நானாக உயிரை மாண்டுக்கிருவேன்டா, சரியா? எனக்கு செய்கிறவங்க செய்யும்போது நான் அப்படியே செய்யலையா எனக்கு நான் உயிரை மாண்டுக்கிருவேன். அந்த அளவுக்கு எனக்கு பெருசாக வரக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்டயே கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா? வந்து எத்தத்தை தண்ணி கேள்வி கேட்குற நீ எல்லாம் ஏமாத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்குறீங்க. நீ நல்லா அப்பனுக்கு பிறந்தீன்னா நேரடியாக பேசு, உன் முகத்தை காட்டி பேசு.
தனியா இருக்க நீ
அதை விட்டுப்புட்டு நீ எப்படி எப்படி பேசுகிற?
போச்சு.
நான் முடியாமல் ஒரு ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் உக்காந்துருந்தேன்.
காலையில கூட போகலாம்.
காலையில் நானாகவே ஆட்டோவில் போய் செத்து பொழைச்சி வந்து உக்காந்துருக்கேன். எனக்கே கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
தூவி பாடி தூவி உன்னால வந்து உமர்த்துறேன்.
அதோடு அதான் நான் உக்காந்து சரி அப்படி என்னமோ இன்னொருத்தி அப்புறம் வந்து கேட்குற,
ஆ காலையில அவிச்சு ஏழுக்கு காலைல
இது பெத்த பிள்ளைகிட்ட இல்லைன்னு எங்கள் குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியுமா?
ஆமா, என்ன இருக்கு ஊருக்கு.
உன் குடும்பத்தை பற்றி நீ யாருன்னு தெரிஞ்சால் தானே எனக்கு நல்லா பேச முடியும். களவாணி பயலே, களவாணி சிரிக்கி வந்து கமாண்ட்லாம் ஒழுங்காக போடணும், ஒழுங்காக போடலாட்டி பொத்திக்கிட்டு போயிரு, சரியா? யார்கிட்டடா நான் வந்து ஸ்கேனெல்லாம் போட்டு காசு போடுங்க காசு போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். யார்கிட்ட கேட்டேன் ஸ்கேன் போட்டு? ஆ ஜிபிஎஸ் ஸ்கேன்லாம் போட்டு யார்கிட்டையும் கா ஐயோ போயிருச்சு ரொம்ப.